கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக்.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது உருத்திர பசுபதி நாயனார். முருகனுக்கும் ருத்ர பசுபதிக்கும் அடியேன் திருத்தொண்டர் தொகை. பல்வளம் செறிந்த சோழவள நாட்டிலே பூம்பொழிகள் மிகுந்துள்ள திருத்தலையூர் அமைந்திருக்கிறது. இவ்வூரில் எந்நேரமும் அந்தணர்களின் வேத பாராயணம் வானட்ட ஒலித்த வண்ணமாகவே இருக்கும். இவர்கள் வளர்க்கும் வேள்வித்தீயின் பயனாய் மாதம் மும்மாரி பெய்யும். அந்த அளவிற்கு அருளுடைமை பொருளுடைமையும் ஓங்கிட அன்பும் அறனும் சால்பும் குன்றாது குறையாது நிலை பெற்று விளங்கின. இத்தகைய சீரும் சிறப்பு மிக்க திருத்தலையூரில் பசுபதியார் என்னும் ஒரு அந்தணர் இருந்தார். இவர் தமது மரபிற்கு ஏற்ப வேத சாஸ்திர இதிகாச புராணங்களில் சிறந்த புலமை பெற்றிருந்தார். பசுபதியார் அருமறை பயனாகிய திரு ருத்ரம் என்னும் திருமந்திரத்தை இடையறாமல் பக்தியுடன் அன்புடன் சொல்லிக்கொண்டே இருப்பார். திரு அல்லது ஸ்ரீ என்பது திருமகளாகிய செல்வம், அழகு ஆகிய பொருள்களின் சொல்லப்படுவதால் எம்பெருமான் ஸ்ரீ ருத்ரன் அல்லது திரு ருத்ரன் என்னும் திருநாமம் பெற்றார். ருத் என்றால் துன்பம் என்றும் திறன் என்றால் தீர்ப்பவன் என்றும் பொருள் கொள்ளப்படுவதால் எம்பெருமான் ருத்திரன் என்னும் திருநாமம் பெற்றார். ருத்திரராகிய சிவபெருமானுக்குரிய திருமந்திரம் ருத்ரமாகும். சிவபெருமானுக்கு ருத்திரம் கண்ணாகவும் பஞ்சாட்சரம் கண்மணியாகவும் விளங்கின. எம்பெருமானுடைய பெருமையை சொல்லும் இம்மந்திரமே வேதத்தின் மெய்ப்பொருளாகும். அருமறை பயனாகிய ருத்ரம் என்று சேக்கிழார் சுவாமிகளால் பாராட்டப் பெற்றுள்ள இத்திருமந்திரத்தையே தமது மூச்சாகவும் பேச்சாகவும் கொண்டு ஒழுகி வந்தார் பசுபதியார். இவர் மனத்தாலும் வாக்காலும் மெய்யாலும் சிவத்தொண்டு புரிந்து வந்தார். இவர் தினந்தோறும் தாமரை பொய்கையில் நீராடி கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு தலைக்கு மேல் கை குவித்து ருத்ர மந்திரத்தை ஓதுவார். இரவென்றும் பகலென்றும் பாராமல் எந்நேரமும் ருத்ரத்தை பாராயணம் செய்வதிலே தம் பொழுதெல்லாம் கழித்தார். இது காரணம் இவருக்கு ருத்ர பசுபதியார் என்னும் சிறப்பு பெயர் ஏற்பட்டது. ருத்ர பசுபதியின் பக்தியை பற்றி ஊரில் உள்ளோர் அனைவரும் புகழ்ந்து பேசிய வண்ணமாகவே இருப்பார்கள். ருத்ர பசுபதியாரின் பக்தியின் பெருமை எம்பெருமானின் திருவுள்ளத்தை மகிழச் செய்கிறது. ருத்ரத்தின் பொருளான எம்பெருமான் திருவுள்ளம் கனிந்து பசுபதியாருக்கு பேரருள் புரிந்தார். ருத்ர பசுபதி நாயனார் இறைவனுடைய திருவடி அருகில் அம் அருட்பேறு பெற்றார். ருத்ர பசுபதியார் குருபூஜை புரட்டாசி மாதம் அஸ்வதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.